ஜூலை ஒன்பது செவ்வாய்க்கிழமை. கனத்துக்குரிய பாத்திரம். ஒருவன் தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். இரண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்தி ஒன்று. நாம் எல்லாருமே கனத்துக்குரிய பாத்திரமாயிருக்கவே பிரியப்படுகிறோம். கனத்துக்குரிய வேலை செய்ய வேண்டும். கனத்துக்குரிய செல்வந்தராயிருக்க வேண்டும். கனத்துக்குரிய பேரும் புகழும் அடைய வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் கனத்துக்குரிய பாத்திரமாய் விளங்குவது எப்படி? பாவிகளாயிருப்பவர்கள் சிலுவையண்டை வந்து நின்று தங்களுடைய பாவங்களுக்காக கதறி அழுது இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்படும் போது அவர்களுடைய வாழ்க்கை முற்றிலும் மாறிப்போகும். கர்த்தர் அவர்களை ஜெப வீரர்களாக மாற்றுவார். அவர்களை சுத்திகரித்த கிறிஸ்து அவர்களுக்குள் வாசம் செய்வதனால் அவர்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவார். சிலர் வாலிப நாட்களிலே தங்களுடைய பாவங்களினால் குடும்பத்துக்கு கனவீனத்தை கொண்டு வருகிறார்கள். பெற்ற தாயே தலையில் அடித்துக்கொண்டு அழுகிற சந்தர்ப்பங்களை உருவாக்குகிறார்கள். தன் பாவங்களினால் தகப்பனாரை புண்படுத்தி வேதனைப்படுத்துகிறார்கள். நண்பர்களாலும் சமுதாயத்தினாலும் இனத்தவர்களாலும் வெறுக்கப்படுகிறார்கள். இதற்கு காரணம் அவர்களுடைய அருவருப்பான பாவ வாழ்க்கைதான். பாவம் எந்த மனுஷனுக்கும் இகழ்ச்சியை கொண்டு வருகிறது. ஆனால் வேதம் சொல்கிறது என்ன? ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். இரண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்தி ஒன்று. அன்று எருசலேம் நகரத்திலிருந்து ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு கழுதை கட்டப்பட்டிருந்தது. அதற்கு எந்தவிதமான மதிப்பும் இல்லை. ஆனால் ஒரு நாள் இயேசு அதன் மேல் அமர்ந்து பவனி வந்தபோது அந்த கழுதைக்கு பெரியதொரு மதிப்பு ஏற்பட்டது. அது நடக்கிற இடத்திலெல்லாம் வஸ்திரத்தை விரித்தார்கள், மரக்கிளைகளை தரித்து போட்டார்கள். எங்கும் அலங்காரம். அந்த கழுதையினுடைய காதிலே ஒசன்னா என்ற இனிமையான பாடல் பாடப்பட்டது. அந்த கழுதைக்கு அப்படிப்பட்ட கனம் கிடைத்ததற்கு காரணம் அதன் மேல் இயேசு கிறிஸ்து அமர்ந்திருந்ததுதான். கர்த்தர் உங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்த பிரியப்படுகிறார். கர்த்தர் உங்களை கனப்படுத்த வேண்டுமானால் நீங்கள் கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும். அவரை குறித்து சொல்ல நீங்கள் வெட்கப்படாதேயுங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள். ஒன்று சாமுவேல் இரண்டு முப்பது. வேதத்திலே யாபேசினுடைய வாழ்க்கையை வாசித்து பாருங்கள். யாபேஸ் என்று சொன்னாலே துக்கம் நிறைந்தவர் என்பது அர்த்தம். அவருடைய தாய் அவரை துக்கத்தோடு பெற்றார். ஆனால் யாபேஸ் வாலிபனான போது அந்த துக்கத்தில் தொடர்ந்து மூழ்கி போக விரும்பவில்லை. கர்த்தரை நோக்கி ஊக்கமாக ஜெபிக்க ஆரம்பித்தார். அவர் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அவருக்கு அருளினார். யாபேஸ் தன் சகோதரருக்குள்ளே கனம் பெற்றவனாயிருந்தார். ஒன்று நாளாகமம் நான்கு ஒன்பது. தெய்வ பிள்ளைகளே, ஜெபிக்கிற உங்களை கர்த்தர் கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவார். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். நானும் உன்னை சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று நான்கு.